பகுபத உறுப்பிலக்கணத்தில் கரியன் என்ற குறிப்பு வினைமுற்றை எவ்வாறு பிரிக்க வேண்டும், பிரிக்க முடியும் என்று பார்ப்போம். குறிப்பு வினைமுற்று என்றால் திணை, பால் குறிப்பிடப்படப்படும், ஆனால் காலம் காட்டாது. கரியன் என்பது எந்த காலம் என்று காட்டாது. ஆனால் திணை உயர்திணை, பால் ஆண்பால், இதுதான் குறிப்பு வினைமுற்று. இதை பகுபத உறுப்பிலக்கணம் பிரித்தோம்னா பகுதி வந்து கருமை, விகுதி வந்து அன். இப்போ பகுதியில் இருக்கக்கூடிய மை என்ன பண்ணும்? கெடும். கெட்டு கரு என்று ஆகிவிடும். இந்த கருவில் உள்ள உகரமானது இகரமாக திரிந்து கரி என்று ஆகிடும். இப்போ கரி என்பது நிலைமொழியாகவும் இதில் உள்ள விகுதியில் இருக்கக்கூடிய ஆ வருமொழியாகவும் வந்து இறுதியில் நிலைமொழியுடைய இறுதியிலையும் உயிரெழுத்து வந்து வருமொழி முதலையும் உயிரெழுத்து வந்துச்சுன்னா இதை இணைக்கக்கூடிய மெய் தான் உடம்படு மெய். அதாவது இ இ ஐ வழி எவ்வும் என்ற இலக்கணப்படி ஈ என்ற உடம்படு மெய் இந்த ரெண்டுக்கும் இடையில தோன்றும். எனவே தான் கருமை என்பது கரு என்று மை கட்டு உகரமானது இகரமாக மாறி அந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய உயிரெழுத்தானது வருமொழியை முதலாக வரக்கூடிய உயிரெழுத்தோடு இணைகிற போது ஈ என்ற உடம்படுமை தோன்றி அது புணரும். இது புணர்ச்சி விதியில். இப்போ பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கும் போதும் கருமை என்று பகுதியாக, ஏன்னா அது பண்பை குறிக்கக்கூடிய குறிப்பு வினைமுற்று, கருமை பகுதி, அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி, இது இணைக்கக்கூடிய மெய் தான் இடைநிலையாக வருகிறது. எனவே ஈ என்பது உடம்படு மெய், ஆனால் இடைநிலையும் சொல்லக்கூடாது. அப்போ கருமை பகுதி, ஈ உடம்படு மெய், அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.